Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K S Iyengar பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷப ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியனும் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் வக்ரகதியான சனி பகவான், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மகரம், கும்பம், மீனம், மேஷம் நாலு ராசிகள் போகிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ரிக்வேதம் எஜுர்வேதத்தினுடைய உபாகர்மான்னு போட்டிருக்கோம். வேதத்தினுடைய அத்தியனம் செய்யக்கூடிய முதல் நாளாக சொல்லக்கூடியது பூணல் மாத்திப்பா ரொம்ப பெரிய விசேஷமான நாள், வேதத்தின் ஆரம்ப நாள்னு சொல்லக்கூடியது இந்த உபாகர்மா. இருபதாம் தேதி அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லா வேதத்துக்காரர்களுக்கும், அதாவது ரிக் யஜுர் சாம வேதக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி காயத்ரி ஜபம் ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜபம் பண்ணுறதும், தலையாவணி ஆவட்டம் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து அதை ஹோமகுண்டம் வளர்த்து அதெல்லாம் பண்ணி பண்ணுறது பெரிய விசேஷம். இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு தேய்பிறை சதுர்த்தின்றதெல்லாம் மகா சங்கரஹர சதுர்த்தி வருது. அதை தவிர பார்த்தோம்னா அன்றைக்கி வாஸ்து நாள் வேறு. மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றவர் ஒரு மாதத்து வருஷத்துக்கே பார்த்தோம்னா எட்டு நாள் தான் கண்ணு முழி. அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது, நிர்தோஷமற்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய. இதில் தாம்பூலம் தரிக்கும் நேரம், போஜனம் செய்யும் நேரமும் அதீத உகந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது நாலு ஜீரோ ஒன் மைனஸ் முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு பார்த்தாலேனால் கிட்டத்தட்ட நாலு இருபத்தி அதாவது மூணு இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மிகவும் ஏற்றமான காலம் மத்தியானம். இந்த காலகட்டத்தில் வந்து ராகு காலம் இருந்தாலும் சரி, யமகண்டம் இருந்தாலும் சரி, குளிகை இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம், அதாவது நட்சத்திரம் சரி வரல அப்படின்னாலும், அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திற்கும் அது வந்து கட்டுப்படாது. அதில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ஒரு ரெண்டரையிலேருந்து நாலு நா ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலும் இருக்குது. இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி திதி வருது. சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது முருகனுக்கு வேண்டிக் கொண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது. இது தேய்பிறை சஷ்டி. இந்த காலகட்டத்தில் தேய்பிறை சஷ்டியில் வந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக விரதம் இருப்பார்கள், கஷ்டங்கள் போவதற்காக விரதம் இருப்பார்கள். அதை தவிர வந்து பண முடை இருப்பதற்கு, அதற்கு போவதற்கு கஷ்டம், அந்த கால அந்த கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், இது ரெண்டும் போகிறதுக்கு உண்டானதுக்கு பண்ணக்கூடியது.
ஒரு வருட காலம் பண்ணக்கூடியது. அதனால் இதன் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம், கஷ்டத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக. சந்திராஷ்டம ராசிகள்னு பார்த்தாலேயானால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய த அதாவது முடிவுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிநாட்டில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க காரியத்தை பண்ணுங்கோ. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை. சரி, இந்த வாரம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போது மேஷம் முதல் மீன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு ஒரு ஒரு ராசியாக மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ஆறாம் அதிபதி போய் உட்கார்றதுனால கணவன் மனைவிக்குள்ள நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா எட்டாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற சச்சரவுகள், தேவையற்ற போட்டி மனப்பான்மை, பொறாமை இந்த மாதிரியான விஷயங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. அதன் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய அந்த கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து புதிய கடன் கிடைக்கும் உங்களுக்கு இந்த வாரத்தில். அதை தவிர பார்த்தாலேயானால் நண்பர்களுக்குன்னு கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு, முயற்சிகளில் பெரிய முயற்சி எடுத்து வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக குழந்தை பகவான் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். குருமங்கள யோகம் அமையிறதுனால புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் மூலியமாக புதிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இரு பத்தொன்பதாம் தேதி ராத்திரி எட்டரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐ மீன் இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் இடத்துல சந்திர பகவானோட சேர்ந்து சப்தமாதிபதி இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலியமாக அதீத வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும், குடும்பத்தில் நல்ல ஒரு விசேஷமான சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமும் அமையும். ஏன்னா சுக்கிர பகவானும் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு அதாவது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பேச்சில் நல்ல இனிமையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடத்துல ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய புதிய முயற்சிகள், பார்ட்னர்ஷிப்புக்குன்னு புதிய முயற்சிகள் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதுசாக வந்து நல்ல ஒரு வெற்ற இதுவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார், திக்பலம் அடைகிறார். சப்தமாதிபதி நாலாம் இடத்துல திக்பலம் அடைகிறதன் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்கள் சட்டம் ஒழுங்கு அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இல்லை கோர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, அதை தவிர போலீஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, அதை தவிர இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அதாவது எண்ணெய் சம்பந்தப்பட்ட எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய இந்த காலபைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல அப்படியே உருகி மறைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.